அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். பொதுவாக அந்த உலகத்திலே இருக்கிறதுக்கே ரொம்ப ஓல்டஸ்ட் பார்ட்டிக்கல் சொன்னால் அது நீர் தான் சொல்லுவாங்க, தண்ணீர். ஏன்னா திருவள்ளுவர் கூட சொல்லி காட்டுவார் திருக்குறளில், நீரின்றி அமையாது உலகுன்னு. இருக்கிறதுக்கே மிக ஓல்டஸ்ட் பார்ட்டிக்கல் வந்து தண்ணி தான். அந்த தண்ணியை பொறுத்த வரைக்கும் அதுக்கான அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் இருக்கே, ஹெச் டூ ஓன்னு சொல்லுவாங்க. ரெண்டு ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன் சேர்ந்தால் தான் அது தண்ணி வந்து உருவாகும் அந்த கெமிக்கல் ரியாக்ஷனில். நைட்ரஜனை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு எரிவாயுவுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கெமிக்கல். நைட்ரஜன் ஹைட்ரஜனை பொறுத்த வரைக்கும் எரி எரிவாயுவுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கெமிக்கல். அந்த எரிவாயுவுக்கு யூஸ் பண்ணுற கெமிக்கலை வச்சு தான் சூரியன் வந்து இயங்கி கொண்டு இருக்குது பிரகாசமாக. இது ஆக்சிஜன் இல்லாமல் நெருப்பு வந்து எரியாது. இப்போ நெருப்பை இயக்கக்கூடிய ஒரு பொருள், நெருப்பு எரிய வைக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்க ரெண்டு பொருளும் சேர்ந்தா அந்த இடத்துல நெருப்பு தான் உருவாகணுமே தவிர தண்ணி உருவாகாது. அதனால தான் இறைவன் வந்து ரெண்டு ஹைட்ரஜனை அதை சேர்த்துருக்கான். ரெண்டு ஹைட்ரஜனை சேர்க்கும் போது மட்டும்தான் அதிலிருந்து சரியான முறையில் நீர் சொல்லக்கூடிய இந்த தண்ணீர் வந்து உருவாகி நம்மளுக்கு கிடைக்கும். இந்த தண்ணீரை கொடுத்து இறைவன் என்ன பண்ணியிருக்கான்னா, சூரத்துல் அம்பியாவில் இருபத்தி ஓராவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஓராவது வசனத்தில் வந்து இறைவன் வந்து சொல்லி முப்பதாவது வசன வசனத்தில் வந்து இறைவன் சொல்லி காட்டுறான். மேலும் நிச்சயமாக வானங்களையும் பூமியையும் ஆரம்பத்தில் ஒன்றாய் இணை இணைந்தவையாக மூடியிருந்தது, பிறகு அவ்விரண்டையும் நாம் பிரித்தோம். தண்ணீரின் மூலம் உயிருள்ள ஒவ்வொரு பொருளையும் நாம் உண்டாக்கினோம் என்பதை நிரா நிராகரிப்பார்கள் சிந்திக்க சிந்தித்து பார்க்கவில்லையா? இதை தெரிந்து அவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்களா? இது மட்டும் இல்லை, சார்லஸ் டார்வின் சொல்லக்கூடிய அந்த பரிணாம கொள்கையை ஆரம்பத்தில் ரொம்ப மிகப்படுத்தி சொன்னவரும் அவரோட புக்கில் எப்படி ஆரம்பிச்சிருப்பார்னா, முதல் உயிரினம் வந்து தண்ணியில் இருந்து ஒரு பாக்டீரியாவால் தான் முதல் உயிரினம் வந்து உருவாகி அது பெருகி போயிருக்குன்னு சொல்லி அவரும் அதை தான் சொல்லி காட்டுவார், நிராகரிப்பாளராக இருந்தாலும் சரி. ஆக இந்த தண்ணீர் உருவாக வந்து ஒரு சரியான தட்ப வெப்பநிலை வந்து தேவைப்படும். அதான் சொல்லுவாங்க இந்த அட்மாஸ்பியர். இந்த அட்மாஸ்பியரை பொறுத்த வரைக்கும் இறைவன் வந்து அடுக்கடுக்காக படைச்சிருக்கான். இந்த பூமியை வந்து இறைவன் வந்து ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு ப்ரொடக்டான ஒரு ஷீல்டை வச்சு இறைவன் என்ன பண்ணியிருக்கான், பாதுகாத்திருக்கான். இதில் வந்து அஞ்சுலேருந்து ஆறு விதமாக ஆறு ஷீல்டு வந்து இந்த பூமியில் இருக்கும். இதை ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொருக்கான ஒரு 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 வேலையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. இது வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு கேஸ் பார்ட்டிக்கல் தான். ட்ராப்போஸ்பியரை பொறுத்த வரைக்கும் மேகங்கள் இருக்கும், அதிலிருந்து மழை பெய்யும், காற்று கிடைக்கும். சாட்டோஸ்பியருக்கு நடுவில் தான் என்ன பண்ணுறது, ஒரு ஓசோன் லேயர் ஒன்று வச்சுருப்பான். ஓசோன் லேயர் தான் சூரியன்லேருந்து வரக்கூடிய பலவிதமான புற ஊதா கதிர்கள்லேருந்து நம்ம உலகத்தை வந்து பாதுகாத்து அதிலிருந்து வரக்கூடிய நூறு விதமான கதிர்கள்லேருந்து தடுத்து நம்ம பூமிக்கு வந்து ஒரு மூணு விதமான கதிர்களை மட்டும்தான் என்ன பண்ணுது, உள்ளே அனுப்புது. நடுவில் கூட சொல்லியிருப்பாங்க, ஓசோன் லேயரில் வந்து ஓட்டை விழுந்துருச்சு, சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது உண்மை கிடையாது. ஓசோன் லேயர் வந்து ஒரு கேஸ் பார்ட்டிக்கல், அது வந்து ஓட்டை விழுகவே செய்யாது. அது வந்து மூன்று விதமான ஆக்சிஜன் மாலிகுலை கொண்டு அது வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு டைம் அதில் ஏதாச்சும் பாதிப்பு வந்துச்சுன்னா திருப்பி அதுவே ரீபில்ட் ஆகி அந்த இடத்த வந்து சரி பண்ணிக்கும். ஓசோன் லேயரில் ஓட்டை விழுறது வந்து சுத்தமான ஒரு பொய். ஏன்னா படைச்ச இறைவனோட படைப்பு வந்து எதுவுமே குறையே கிடையாது. எல்லாத்தையும் இறைவன் வந்து கரெக்டாக மிக நுட்பமாக வந்து படைச்சிருக்கான். அது வந்து சாட்டோஸ்பியர் சொல்லக்கூடிய அதில் தான் ஓசோன் லேயர் இருக்கும். ஆக அதில் தான் இந்த கப்பல், ஏரோப்ளேன் எல்லாம் பறக்கக்கூடிய ஒரு வந்து பொருளாக இருக்கும். மூணாவது வந்து மீசோஸ்பியர். இதில் வந்து விண்கற்கள் விண்கற்கள் வந்து பயணம் செய்யும். பூமியை வந்து இறைவன் வந்து எப்படிப்பட்ட ஒரு ஷீல்டாக வச்சுருக்கான்னா, ஒரு நாளைக்கு குறைஞ்சது டூ பாயிண்ட் ஃபோர் மில்லியன் ம இந்த விண்கற்கள் வந்து பூமியை வந்து மோதிக்கிட்டு இருக்குது. அந்த மோதுற விண்கற்கள் வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஏன்னா பக்கத்தில் இருக்க நிலவை பார்த்தாவே தெரியும் அந்த நிலாவில் வந்து எவ்வளோ பெரிய ஓட்ட ஓட்டை இருக்குன்னு. டெய்லியும் அது மோதிக்கொண்டு இருக்கு. குறைஞ்சது சின்ன சைஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னா ஆறு சென்டிமீட்டர் கொண்ட சின்ன கல். அது வந்து பூமியோட லேயரை வந்து அது வந்து தாக்கும்போது அது அப்படியே எரிஞ்சு என்ன வருது, அது வந்து காற்றுல வெடித்து அப்படியே மறைஞ்சு போயிடுது. இறைவன் வந்து ஒரு ஒரு பாதுகாப்பு வந்து பூமிக்கு வச்சுருக்கான். அது வந்து சாட்டோஸ்பியரில் இருக்கும். அந்த சாட்டோஸ்பியரை பொறுத்த வரைக்கும் மைனஸ் ஐம்பது டிகிரி செல்சியஸில் இருக்கும். அதுக்கு மைனஸ் ஐம்பது டிகிரி செல்சியஸில் வந்து மீசோஸ்பியர் இருக்கும். அப்படியே மேலே போனீங்கன்னா தெர்மோஸ்பியர். அந்த தெர்மோஸ்பியர் வந்து குறைஞ்சது ஐயாயிரம் டிகிரி செல்சியஸுக்கு வந்து எரியக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெப்பமான நிலைமையில் வந்து அது இருக்கும். அதுக்கு கீழே வந்து மைனஸ் டிகிரியில் இருக்கக்கூடிய ஒரு லேயர் வந்து இருக்கும். இரண்டையும் இறைவன் வந்து ஒரு சமமான இதில் வந்து இறைவன் வந்து படைச்சிருக்கான். விஞ்ஞானத்துக்கு வந்து இதுக்கு இன்னும் ஆய்வு செஞ்சுட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லி தீர்வு கிடைக்கல. இந்த எக்ஸோஸ்பியரில் தான் விண்கலம் எல்லாம் பறந்து கொண்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு ப்ரொடெக்ஷனை வந்து இறைவன் வந்து ஏற்படுத்தாமல் இருந்தால், இந்த ஷீல்டு, இந்த ஒரு ஷீல்டை வந்து ஏற்படுத்தாமல் இருந்தால், ஒரு சொ முன்னாடி இந்த சகோதரர் சொன்னது மாதிரி தான் மைனஸ் எல் இரநூத்தி எழுபது டிகிரி செல்சியஸுக்கு வந்து குளிர் வந்துடும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஐஸ் இருக்குது. ஐஸை உறைய வைக்கணும்னா ஜீரோ டிகிரி செல்சியஸ் இருந்தால் போதும், ஐஸ் வந்து உருவாயிரும். தென் துருவம் சொல்லக்கூடிய அந்த அட்லாண்டிக், ஆர்டிக் மனிதன் போகக்கூடிய இடத்துல இடத்துல வந்து மைனஸ் நூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்குது அந்த இடத்துல ஐஸ் உருவாகிறதுக்கு. இந்த மாதிரியான ஷீல்டு எதுவுமே இல்லைன்னா மைனஸ் இரநூத்தி எழுபது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மைனஸ் இரநூத்தி எழுபது இதில் போயிடும். ஐஸ் வந்து உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து உருவாக்கிற இறைவன் வந்து இப்படிப்பட்ட ஒரு படைப்பை வந்து அதை வந்து சுற்றி என்ன பண்ணியிருக்கான், நம்மளுக்காக பாதுகாக்கப்பட்டு வச்சுருக்கான். இது மட்டும் இல்லாமல் இதையும் தாண்டி போனீங்கன்னா ஆர்பிட் இருக்கும். அந்த ஆர்பிட் வந்து எக்ஸோஸ்பியர், விண்கல் கிளம்புற. இது மட்டும் இல்லாமல் இறைவன் வந்து சொல்லி காட்டுவான். ஒரு குரான் குரான் சொல்லக்கூட வானத்தில் ஏறு ஏறுபவர்களோட இதயத்தை போல உங்கள் இதயத்தை வந்து இறுகமாக இரு இறுக்கமாக ஆக்கிக்காதீங்கன்னு சொல்லி இறைவன் வந்து சொல்லி காட்டுவான். ஏன் அந்த விஷயத்தை இறைவன் வந்து சொல்லி காட்டுறான்னா, மனிதர்கள் வந்து விமானத்தில் பறக்கும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. மனிதர் வந்து விமானத்தை தாண்டி ரொம்ப அளவு கடந்து விண்வெளி பயணம் செய்யக்கூடிய ம விண்வெளியாளர்களுக்கு வந்து அந்த இடத்துல ஆய்வு செய்து பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து இதயத்தில் வாஸ்குலர் வாஸ்குலர் டிசீஸ் சொல்லக்கூடிய கார்டியோ வாஸ்குலர் டிசீஸ் சொல்லக்கூடிய நோய் வந்து அவங்களுக்கு வந்து அதிகமாக ஏற்படுது. தொண்ணூத்தஞ்சு சதவீத பேர் வந்து இதய நோயால் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி விண்வெளிக்கு போயிட்டு வந்த விண்வெளி ஆராய்ச்சி விண்வெளி விண்வெளி ஆராய்ச்சியாளர்களை வச்சு ஆய்வு செய்து பார்க்கும்போது கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக விண்வெளி பயணம் மேற்கொள்ளும் போது இதய இதயத்தில் வந்து ஒரு மாதிரி பாதிப்பு ஏற்படும், இதயம் வந்து சுருங்கும் சொல்லி இறைவன் வந்து திருப்பி அதை தான் சொல்லி காட்டுறான். இதுதான் இறைவன் வந்து ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடியே இந்த குரானில் வந்து இறைவன் என்ன பண்ணிட்டான், சொல்லி காட்டான். சூரத்துல் அம்பியால வானத்தை பாதுகாக்கப்பட்ட முகடாகவும் நாம் ஆக்கினோம், அவர்களே அவற்றின் அத்தாட்சிகளை புறக்கணிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். மேலும் இன்னும் நான் இன்னும் அவன் தன் இரவையும் பகலையும் சூரியனும் சந்திரனையும் படைத்தான், அவை ஒவ்வொன்றும் தமக்குரிய பாதையில் வானில் நீந்தி செல்கிறதுன்னு சொல்லி இறைவன் சொல்லி காட்டுறான். ஆக உலகம் வந்து பிரபஞ்சம் விரிவடைஞ்சு போய்கிட்டே இருக்கு. இந்த விரிவடைஞ்சு போகும்போது சூரியன் சந்திரன் வந்து ஒரு இடத்துல இல்லை. ஆக சயின்ஸ் சொல்லும் போது ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, சூரியன் வந்து ஒரு இடத்துல இருக்கு, எல்லா கோள்களும் சுற்றி வருதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சூரியன் தன்னைத்தானே சுற்றி கொள்கிறது, மீதி எல்லா கோள்களும் அதையே சுற்றி சுற்றி வருதுன்னு சொல்கிறாங்க. ஆக இப்போ உள்ள சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இந்த விண்வெளி வந்து பிரபஞ்சம் எப்போ விரிவடைஞ்சு போய்கிட்டே இருக்குன்னா அது வந்து அதோட பாதையில் வந்து நீந்தி நீந்தி கொண்டு போய்கிட்டே இருக்குது. சூரியன் வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்குது, அதுக்கு பின்னாடி இருக்க கோள்களும் அதை பின்தொடர்ந்து என்ன பண்ணுது, நகர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு படைப்பை படைத்த இறைவன் வந்து மிகப்பெரிய ஒரு இன்டெலிஜென்ட் டிசைனராக தான் இருக்க முடியும், தனிப்பட்ட மனிதனாக இருக்க முடியாது. பல சிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு சிலைகள் சிலைகளால் கூட அந்த மாதிரி துல்லியமாக மனிதனுக்கு என்ன தட்ப வெப்பநிலை தேவையா தேவையோ அந்த விஷயத்தை வந்து உள்ளடக்கி வந்து அவர்களால் கூட என்ன பண்ண முடியாது, படைக்க முடியாதுன்னு சொல்லி இறைவன் வந்து சொல்லி காட்டுறான். ஆக இப்படிப்பட்ட படைத்த இறைவன் வந்து கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், ஒருவனாக தான் இருக்க முடியும். அவன் இணை துணை இல்லாதவன், நிகரற்றவன், அவனுக்கு பெறவும் இல்லை, அவன் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை வந்து மிக மிக புத்திசாலித்தனமான ஒரு கட்டமைப்பை வந்து இறைவன் வந்து மனிதர்களுக்கான பாதுகாப்புக்காக என்ன பண்ணியிருக்கான், பல லேயர்களை வச்சு உருவாக்கியிருக்கான். இன்னும் கண்ணுக்கு தெரியாத பல விஷயம் வந்து நம்மளுக்கிட்டே இன்னும் நிறைய விஷயம் வந்து இறைவன் வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்கான், படைச்சு வச்சிருக்கான். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. அஸ்ஸலாம்.